First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கத்தார், அதாவது கத்தார் மீது நடந்த தாக்குதல்ல பயந்து போன அமெரிக்கா போர் நிறுத்தத்திற்கு வந்திருக்காங்க. ஆனா ஈரான் என்ன சொல்லியிருக்கு, போர் நிறுத்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்து போர் நிறுத்தம் இருக்குன்னு சொன்னதாக ஒரு தகவல் வருது. ஓவராலா என்ன நடந்துச்சு, அமெரிக்கா பேக் அடிக்க காரணம் என்ன, கத்தார் எந்த அளவுக்கு அடி வாங்குச்சு, ஈரானோட அடுத்த மூவ் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஓவர் the நைட்ல இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இந்த பதினாலு மணி நேரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு. அதை நம்ம டீட்டெயிலா பார்ப்போம், வாங்க போலாம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில் நான் ஒரு லைவ் போட்டேன். அதாவது இப்போ அமெரிக்கா போர் நின்றது என்று அறிவித்தது, ஆனால் ஈரான் வந்து போர்லாம் நிக்கல, அதை நாங்க சொல்லணும், நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் மூஞ்சில ஒரு க மொக்க கரியை தூக்கி பூசி விட்ட மாதிரியான ஒரு சம்பவம் இன்று அதிகாலையில் நடந்தது. இன்று நம்ம நேரத்துக்கு அதிகாலை நாலு மணிக்கு என்னன்னா, அமெரிக்கா வந்து போர் நின்று விட்டது, போர் நின்று விட்டது அப்படின்னு ஒரு அறிவிப்பு. ஏன்னா இஸ்ரேல் ஒத்துக்கிடுச்சு போரை நிறுத்துறதுக்கு, ஈரானும் போரை நிறுத்தி விட்டதுன்னு சொல்லி ட்ரம்ப்பா அறிவிக்கிறாப்ல. அதை ஈரான்ல சொல்லணும். ஏன்னா இந்த கவுண்டமணி காமெடியில வர மாதிரி பிச்சைக்கார சோறுல போடா நான் தான்டா சொல்லணும், நீ என்னடா சொல்றதுன்ற கதையா. ஏன்னா அடி வாங்கினவன் வந்து எல்லா இடத்துலயும் இப்ப நம்ம ரோட்ல எவனையா போட்டு அடிக்கிறாங்கன்னு வைங்களேன், அவன் ஐயோ அப்பா நீ விட்டுரு விட்டுருன்னு கத்துறான்னு வைங்க, அவன் கத்தி பிரயோஜனம் இல்லை. அடிக்கிறவன் நிறுத்தினாதான் அவன் அலறல் நிற்கும். அதை விட்டு அடி வாங்குறவனே நான் போற நிறுத்திட்டேன், ஈரான் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்னா எப்படி அதை ஒத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி என்ன சொல்லிட்டாப்ல அப்படின்னா, அவர் போய் நேத்து புத்தினை போய் மீட் பண்ணிட்டு வந்தார். புத்தின் இமீடியட் அப்பாயின்மெண்ட் கொடுத்த உடனே வந்து ஈரான்ல இறங்கின உடனே நேற்று இரவே அதிபயங்கர தாக்குதல் நேற்று கத்தார் மேல. கத்தாருடைய தலைநகர் தோகால ரெண்டு ஆர்மி கேம்ப் இருக்கு, அமெரிக்கன் கேம்ப். சோ இந்த பேஸ் கேம்ப், இந்த பேஸ் கேம்ப்ல தான் விமானத்தை நிறுத்தி வச்சுக்கிட்டு என்னன்னா, அமெரிக்காவோட வேலை என்ன அப்படின்னா, இந்த மிடில் ஈஸ்ட் இருக்கு இல்லையா, அதாவது சவுதி அரேபியா, ஈரானு, ஈராக்கு, யுஏஇ, ஏன்னா இப்படி போன்ற அந்த நாடுகள் மட்டும் இல்லாம ஏமன், ஓமன் வரைக்கும் எல்லாத்தையும் என்ன பண்ணுவான்னா, அவர்களுடைய கைக்கூலியான சவுதி அரேபியா, ஈராக்கு, அதே மாதிரி கத்தாரை கைகளை வச்சுக்கிட்டு அங்கெல்லாம் பேஸ் கேம்பை ரெடி பண்ணி அந்த நாடுகள்ல அமெரிக்காவோட கேம்ப் இருக்கு. அங்கிருந்து ஈஸியா விமானப்படையை இயக்க முடியும். ஈஸியா ஒரு ராக்கெட்டை தூக்கி நீங்க வந்து ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல் அப்படின்னா அதோட காஸ்ட் வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் வரும். ஆனா அதே நேரத்துல இங்க விமான கேம்பை போட்டுட்டு இங்க இருந்து சின்ன ஒரு ஒரு நூறு மீட்ரு, ஆயிரம் மீட்ரு, ஐயாயிரம் மீட்ரு இப்படின்ற சிறிய சிறிய ஏவுகணைகளை வச்சு இங்க உள்ள நாட்டுகளை நாடுகளை கட்டுப்படுத்தி விட முடியும். ஆனா ஹைப்பர்சோனிக் மிசைல் அங்கிருந்து அமெரிக்கால இருந்து ஏவுனா ரொம்ப தூரம். அதே மாதிரி இஸ்ரேல் வந்து ஒரு வேட்டை நாய் அமெரிக்காவுக்கு. இஸ்ரேல் ஒரு படைத்தளம் தான். இஸ்ரேல்ன்றது ஒரு நாடு கிடையாது, அமெரிக்காவோட படைத்தளம் அப்படின்னு இதுதான் உண்மை. ஸோ அங்க வந்து விமானங்களை நிறுத்திக்கிட்டும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை வைத்துக் கொண்டும் அங்கிருந்து மிடில் ஈஸ்டை மிடில் ஈஸ்டை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கான் அமெரிக்கா. ஸோ ஈரான் என்ன பிளான் பண்ணாங்கன்னா, அமெரிக்காவை அடிக்கணும் அப்படின்னா அமெரிக்கா பேஸ் தானே, இவனும் அமெரிக்கன் தானே. நாற்பதாயிரம் வீரர்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த மிடில் ஈஸ்ட்ல மட்டும் இருக்காங்க. ஈராக்ல, யுஏஇல, கட்டார்ல, இன்னும் சில நாடுகள்ல, ஈராக்ல இப்படின்னு பேஸ் கேம்ப்ல நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னாங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடக்குது. இதுல இஸ்ரேல் மரண அடி வாங்கி ஏகப்பட்ட தாக்குதல் நாசமா போச்சு. இஸ்ரேல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு அப்புறம் இப்படி ஒரு மரண அடியை வாங்கினதே இல்லை. அவன் பலரோட போர் புரிஞ்சிருக்கான். அமெரிக்காவை பேக்கப்ல வச்சுக்கிட்டு அவர்களை எல்லாம் அழித்திருக்கான். அண்டை நாடுகள் சிரியாவோட சண்டை நடந்திருக்கு, அவனோட நடந்திருக்கு, ஜோர்டன் நாடோட நடந்திருக்கு, இப்படி பல நாடுகளோட சண்டைகள் நடந்து இஸ்ரேல் தான் ஜெயிச்சிருக்காங்க. அது காரணம் அமெரிக்காவோட பேக்கப். இந்த முறை ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா இஸ்ரேலை நாசப்படுத்திருச்சு, அயன்டோம்லாம் காலி பண்ணிருச்சு, இஸ்ரேலுடைய நிலைகுலைய செய்து விட்டது. இஸ்ரேலோட எந்தெந்த நகரங்கள்லாம் மக்கள் வந்து என்னன்னா அயன்டோம் இருக்கு அப்படின்ற பாதுகாப்புல அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் சைரன் சத்தத்துல சைரன் சத்தம் கேட்டு மென்டல் ஆகி போய் மூளை குழம்பி போய் அவர்கள் வந்து தாக்குதலுக்கு உட்படலைன்னா கூட அவர்கள் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க இந்த பதினஞ்சு நாளா ஈரான் போட்டு அடிச்ச அடியில. அதே மாதிரி தலை தலைநகர் டெல் அவிவ் ஏர்போர்ட்டு, அதே மாதிரி ஆர்மி பேஸு, மைக்ரோசாஃப்ட் கம்பெனி இப்படின்னு குறிப்பா பார்த்து பார்த்து சரியா பார்த்து பார்த்து அடிச்சு டோட்டலா இஸ்ரேல வந்து வரலாறு காணாத அளவுக்கு இவ்வளவு நாள் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்த இஸ்ரேலு எங்கிட்ட வந்து மொசாத் இருக்கு, உலகத்திலே நம்பர் ஒன் நாங்க தான், நம்பர் ஒன் உளவு பிரிவே நாங்க தான் அப்படின்லாம் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்த இஸ்ரேலு எந்த நாட்டோட தயவும் எங்களுக்கு தேவையில்லை, அமெரிக்கா தயவே தேவையில்லைன்னா ஏன்னா இஸ்ரேல் அதிபர் வந்து பைடன் ஆட்சி காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்ததெல்லாம் மீறி இப்ப ஈரான் அடிச்ச அடியில நாசக்காடாகி போச்சு இஸ்ரேல். சோ இதுக்கிடையில அமெரிக்கா இதுல என்னன்னா அமெரிக்கா வேற சம்பந்தமே இல்லாம எட்டாவது நாள் தாக்குதலை நடத்திடுச்சு. அது ஈரான் மேல, ஈரான் அணு உலை மையங்கள் மீது மிகப்பெரிய பி டூ என்கிற ஒரு நவீன விமானத்தை வைத்து, நவீன குண்டுகளை ஏவக்கூடிய விமானத்தை வைத்து குண்டை போட்டான். சரியா? சோ குண்டை போட்டாலும் ஈரானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, கிணறு தோண்டி விட்டு போயிருக்கான் அப்படின்ட்டாங்க. ஒரு பக்கத்துல உள்ள இடத்துல விழுந்துச்சு. பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி தயாரிக்கப்பட்ட அந்த விமானத்துல வந்து பி டூ விமானத்துல வந்து குழிய ஒரு இலவசமா கிணறு தோண்டி விட்டு போயிருக்கான்ற மாதிரி ஒரு காமெடி மீம்ஸ் ரெண்டு நாளா பரவிட்டு இருந்தது. அதுக்கு அடுத்து என்ன பண்ணனா அராச்சி வந்து external affairs minister for Iran வந்து என்ன பண்ணாருன்னா, நேற்று நம்ம போட்டிருந்தோம்ல, எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க, இதுல வந்து இதுக்கு போயிட்டு ரஷ்யா போய் புத்தினை சந்திச்சார். ரஷ்யா ரஷ்யா போய் புத்தினை சந்திச்சு வந்து இறங்கின உடனே கத்தாருக்கு அடி. கத்தார் வந்து மிகப்பெரிய நாடு, நாங்கள் நடுநிலைவாதி, நாங்கள் வந்து ஐரோப்பியன் யூனியனுக்கு யூரோப்பியன் யூனியனுக்கும் சரி, அதான் மிடில் ஈஸ்டுக்கும் சரி, நாங்கள் தான் ஒரு ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு நியாயஸ்தன், நான் தான் வந்து நடுநிலையாளன்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த கத்தாரு என்ன பண்றான்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு வந்து இலவச விமானத்தை காம்ப்ளிமெண்டா கொடுத்ததும், அவன் ட்ரம்ப்பை கூப்பிட்டு காலை நக்குனதும் என்ன ஆயிடுச்சுன்னா, கத்தாரோடைய நிலை என்னன்றது காட்டி கொடுத்துச்சு. இவ்வளவு நாள் நீ நடுநிலையாளனா நடிச்சிருக்கியா அப்போ அப்படின்ற மாதிரி ஈரான் கத்தார் மேலேயும் கடுப்பாயிட்டாங்க. கத்தார், சவுதி, யுஏஇ மூணு பேரும் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ட்ரம்ப்பை கூப்பிட்டு மாமூல் கொடுத்துட்டாங்க. மாமூல் கொடுத்தோன்னே இந்த மூன்று பேரையும் இவங்க வந்து கைக்கூலி, அமெரிக்காவோட கைக்கூலின்றது உறுதியாயிடுச்சு உலகம் பூரா. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, கத்தாரில் இருக்க அமெரிக்கன் கேம்ப் மேல நேற்று நைட்டு அராச்சி வந்து external affairs minister for Iran போய் இவரை பார்த்துட்டு வந்தார். யாருன்னா இப்போ புத்தினை பார்த்துட்டு வந்தோடனே நைட்டே தாக்குதலை துவங்கிட்டாங்க. ரெண்டு கேம்ப்பு, அந்த ரெண்டு கேம்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கத்தாரோட தலைநகரில் இருக்கு. ஸோ அந்த ரெண்டு கேம்ப்லையும் புறநகரில் இருக்கக்கூடிய ரெண்டு கேம்பையும் அடிச்சு அடியில் அமெரிக்கா அலறிட்டான். எந்த இதெல்லாம் நம்ம வடிவேல் காமெடியிலே பார்த்துட்டோம் அப்படின்ற மாதிரி அவனை அடிப்பான். கடையை சாத்திட்டு அந்த பக்கம் ஓடினான்னா அவன் நமக்கு அடிமை, ஆஹ் கடையை சாத்திட்டு நம்மளை விரட்டினான்னா நம்ம அவனுக்கு அடிமைன்ற மாதிரி அமெரிக்கா என்ன பண்ணா, ஈரானை போட்டு அடிச்ச உடனே அவன் கடையை சாத்திட்டு ஓடிடுவான்னு பார்த்தா அவன் திருப்பி அடிச்ச உடனே இவன் தெரிச்சு ஓடுறான், இவன் அவனுக்கு அடிமையாயிட்டான். இப்ப அமெரிக்கா வந்து வல்லரசுன்றத ஒரு சொல்லிக்கிட்டு பயங்கரமா மிரட்டி, ஏன்டா அது இருக்கு இது இருக்கு, வான் பாதுகாப்புல இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், சேட்டலைட்டை வச்சு நாங்கள் அட்டாக் பண்ணுவோம், சேட்டலைட்லேயே கண்டுபிடிச்சிருவோம், நீ ஒரு ஏவுகணை ஏவ வேண்டும் என்று நினைத்து அதை மாட்டினாலே நாங்கள் சேட்டலைட்ல இருந்து கண்டுபிடிச்சு அதை அழிச்சிருவோன்றா இது மாதிரியான ஆயுதங்கள்லாம் எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி பீலா பில்டப் வச்சிருந்த அமெரிக்கா நாசமா அசிங்கமா போச்சு. ட்ரம்ப் மூஞ்சில சாணி அள்ளி அப்படின்ன மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்ப கேவலமா போச்சு ட்ரம்ப்போட நிலைமை. ட்ரம்ப் வந்து விளையாட்டா பண்றாராம், அதாவது ஆஹ் போற நிறுத்திட்டாரு, இஸ்ரேல் நிறுத்திட்டாங்க, ஈரான் நிறுத்திட்டாருன்னு ட்ரம்ப் அறிவிக்கிறாப்புல. என்ன நம்ம என்ன ஜியா ஒத்துக்கிறது. இப்ப ஜி பாத்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னோடனே பாகிஸ்தான்காரன் நிறுத்திட்டான், இந்தியாவும் போற நிறுத்திடுச்சு அப்படின்னு சொல்லி ஊரு பூரா ட்ரம்ப் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலைமை நிலைமையை பாக்குறோம். ஜியும் போற நிறுத்திட்டார். ஆனா அவர் சொல்லி மொத்தத்துல போற நிறுத்திவிட்டா அவன் சொல்லி நிறுத்தல, நான் சொல்லி நிறுத்தல, நானா தான் நிறுத்தினேன், இவன் சொல்லி நிறுத்தலன்னு சொல்லி பீலா பில்டப் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆனா ஈரான் என்ன பண்ணிட்டான்னா, நிறுத்த முடியாது, என்ன சொல்ற, நாங்க நிறுத்தினா தான், நீ நிறுத்தி எங்களுக்கு பிரச்சனைனா பேச்சுவார்த்தைக்கு வந்தனா உனக்கு தக்க பதிலடி தராம நான் வந்து இந்த போரை ஓய விட மாட்டேன் அப்படின்னு சொன்ன கமேனி வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, நாங்கள் தொடர்வோம் இந்த போரை, போரை நிறுத்த போறது இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது அமெரிக்கா அமெரிக்காவே பீதி ஆயிருக்கு. இஸ்ரேல் டோட்டல் சைலண்ட் ஆயிட்டா, இஸ்ரேல் நாசக்காடு ஆயிடுச்சு. இஸ்ரேலை வந்து இதுவரைக்கும் யாரும் இப்படி அடிச்சதே கிடையாது. தலைநகர் டெல்லவி மட்டும் இல்லாம, ஏன்னா நீ வந்து இப்போ கடற்கரையோர நகரங்களாக இருந்தாலும் மத்திய இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் பரவலாக அடிச்சிருக்கு ஈரான். ஸோ இதில் வந்து என்னன்னா இந்த போரில் டோட்டலாக இஸ்ரேல் காலி அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு வாயை திறக்க மாட்டான். இனி வந்து என்னன்னா இப்போ வந்து வலுவான கை வந்து ஓங்கி இருக்கு ஈரானுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வந்து பாலஸ்தீன் மேலே கை வச்சாலே ஈரான் ஏறி அடிப்பான். ஏன்னா பாலஸ்தீன்ல குண்டை போட்டாலே, ஏன்னா இப்போ காசால குண்டை போட்டாலே இனி இஸ்ரேல்ல இருந்து ராக்கெட் பறக்கும் அப்படின்ற ஒரு நிலை வந்து விட்டது. இனி வந்து இஸ்ரேல் வந்து போரை நிறுத்த ஆகணும். நம்ம ஏற்கனவே ஆரம்பத்துல இருந்து எந்த சேனலுமே எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த போர் நிக்கணும் அப்படின்னா ஒன்று நெதன்யாகு சாகணும், கொல்லப்படணும். ஆனால் நெதன்யாகு கொல்லப்படணும்னு நம்ம ஆசை கிடையாது.
நிக்கிறதுக்கான காரணம் இருக்கணும், இல்லைன்னா பதவியை விட்டு விலகணும். அது வரைக்கும் நெதன்யாகு இந்த போரை எடுத்து செல்வா அப்படின்னா, இப்ப எதிர்பாராதமா என்ன ஆயிடுச்சுன்னா, ஈரான் கை ஓங்கினதுல அடி வாங்கின அடி மேல அடி வாங்கின இஸ்ரேல் வந்து போரை நிறுத்தியாக வேண்டிய கட்டாயத்துக்கு கெஞ்சுற நிலைமைக்கு, அமெரிக்காவை வைத்து கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு, ஏன்னா அவங்க கெஞ்சினாலும் அசிங்கமாயிருமா, அமெரிக்கா வச்சு கெஞ்சக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு. ஆனா ஈரான் விடாது. இனி சனியும் பிடிச்சது பிடிச்சதுதான் யாருக்கு? இஸ்ரேலுக்கு. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.